அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணை சுக்கிரனால் ஏற்பட போகும் சுக்கிரதோஷம், இதன் காரணமாக ரிஷபராசனியர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசி சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனின் பயிற்சியின் காரணமாக டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாயோடு இணைந்து சுக்கிரமங்கள யோகத்தை பெற்று ராசியை பார்ப்பது அற்புதமான நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகநிலை என்றுதாங்க சொல்ல வேணும். உண்மையில் ஒரு பொன்னான நேரம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. எதிர்பார்த்த திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. தாமதமாக இருந்த சுப காரியங்கள் ஒரு சிறு முயற்சியிலேயே துரிதமாக நடைபெற்று வெற்றியை தர இருக்கு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் உண்டுங்க. அதிசார குருவார இறுதியில் வக்ரமாவதால் தொழில் வேகம் எடுக்குங்க. இவ்வளவு நாட்களாக மந்த நிலையில் இருந்து வந்து தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. புத்தி கூர்மையை புதன் கொடுப்பார். பகை விலக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள குரு உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் சப்தமஸ்தானத்தையும் பார்வையிடுவதால் அந்தந்த ஸ்தானங்கள் வலுப்பெற்று நன்மையை தரும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மூன்றாம் இடத்தில் குரு இருப்பதால் தகவல் தொடர்பு மற்றும் பிரயாணங்களில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாங்க. சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் குடும்பத்தினர் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனையை மனதுக்குள்ளே வைத்துக் கொண்டு புழுங்கலாம். அதனால் தேவையில்லாத மனக்குழப்பங்களை தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் செவ்வாய் என்ற இரண்டு நிரப்பு கிரகங்களும் இணைந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள், அஜீரண கோளாறுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம். வேலை கெட்ட வேளையில் உணவு உண்பதை தவிர்க்க வேண்டுங்க. அலைச்சல்களை குறைத்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனியர்களுக்கு இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்களுடைய தொடக்கத்தை ராசிநாதன் சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று சூரியன் மற்றும் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இத்தருணங்கள்ல எதிர்பார்த்தபடி பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. உத்தியோகத்தில் நீட்டிப்பும் உயரதிகாரிகளின் ஆதரவும் உண்டுங்க. மனபயம் அகன்று மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்கு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் யோகம் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு திருதிய குரு வனத்திலே என்றொரு மூதுரை உண்டு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதும் குடும்பத்தில் நிம்மதி குறைந்த சூழ்நிலை நிலவும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள், கணவன் மனைவி இடையே தேவையில்லாத கருத்து வேற்றுமையும் மூன்றாம் நபரின் தலையீட்டால் தேவையில்லாத மன சங்கடங்களும் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளினால் மனைவியினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. அதே போல பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலையை அளிக்கும். திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர விரோத மனப்பான்மை உருகுங்க. இவை போதாதென்று பழைய கடன்களும் கவலை அளிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவானும் பாப கிரகமான ராகுவும் சேர்ந்திருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்படும் பல பிரச்சனைகளை குறிக்குதுங்க. மேலதிகாரிகளின் அளவுக்கு மீறிய கண்டிப்பும் சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்களும் அன்றாட பொறுப்புகளையும் கடமைகளிலும் மனதை ஊன்றி செலுத்த முடியாத அளவிற்கு மன அமைதி பாதிக்கப்படுங்க. சில தருணங்கள்ல வேலையை விட்டு விடலாமா என என்ன தோன்றும் அளவிற்கு சூழ்நிலையில் வெறுப்பு உண்டாக இருக்கு. கூடுமான வரையில் அவசர முடிவுகளையும் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டுங்க. பல சமயங்கள்ல சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்கள் மீது வீண் பழி உண்டாக கொடுங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். அவசர முடிவுகள் உங்களுடைய எதிர்கால நலனை பாதிக்கும் என கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து தற்காலிக பணியாளர்கள் அவரவரது பணிகளை நிரந்தரம் செய்யப்படுவது, ஒத்தி போடுவது, புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு இடைத்தரகர்களை நம்பி பணத்தை இழந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படுவது அவசியம். கூடுமான வரைக்கும் முன் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனெனில் சந்தை நிலவரம் அடிக்கடி மாறக்கூடும் என கிரக நிலைகள் முன்கூட்டியே எடுத்துக்காட்டுது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுதுங்க. மொத்த வியாபாரிகள் மட்டுமின்றி சில்லறை வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு லாபம் அடைய இருக்கீங்க. இத்தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள உதவிகரமான ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய நிலையின் காரணமாக டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது எதிர்பார்க்கும் அளவிற்கு வாய்ப்புகள் கிடைப்பது என்பது சற்று கடினம்தாங்க. ஆனால் வருமானம் எதிர்ப எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாக தாங்க இருக்கும். பல தருணங்கள்ல நிச்சயமாக கிடைக்கும் என உறுதியுடன் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சங்கீத சபாக்களில் ஆதரவு எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. இத்தருணங்கள்ல நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்று இருங்க. அதே போல் ஒரு சிலர் வெளிநாடு சென்று அங்கு நிகழ இருக்கும் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அங்கு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக மேலும் பல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அரசியல் துறையின் பெரும்பகுதி சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் இந்த காலகட்டம் முழுவதுமே ஓரளவு உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறார். அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. இதனால் கட்சியில் மறைமுக அதிருப்தியும் எதிர்ப்பும் உருவாகி கொண்டிருக்கு. உயர்மட்ட தலைவர்கள் தொடர்ந்து உங்களை புறக்கணிப்பதையும் நீங்க உணர இருக்கீங்க. பேச்சை குறைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு தருணம் என்பதையும் கிரக நிலைகள் அறிவுறுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்குங்க. சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக சுட்டி காட்டுது. நீங்கள் உண்டு, உங்களுடைய படிப்புண்டு என்றிருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை மறந்து விடாதீங்க. அதே போல விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் விவசாயத்துடன் நேரடியாக தொடர்பு கொள்ளையாகுங்க. இவை அனைத்தும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் தண்ணீர் மற்றும் வயல் பணிகளுக்கு அத்தியாவசியமான அனைத்து வசதிகளும் போதிய அளவிற்கு கிடைப்பதால் விளைச்சலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு குறைவில்லாது கிடைக்க இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கால்நடைகளும் சேருங்க. நவீன விவசாய வசதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலன்களுக்கு பொறுப்பேற்றுள்ள குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் ராசிக்கு சுப பலன்களை அளிக்கும் நிலையில் வலம் வந்து கொண்டிருப்பதால் மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி பெறுவீங்க. குழந்தைகள் நன்றாக படிப்பதால் மனதில் மகிழ்ச்சி ஏற்பட இருக்கு. குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். இருந்தாலும் கூட பண பிரச்சனை இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. திருமண மாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமையுங்க. அதே போல் வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ஓரளவு திருப்தி தரும் நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைக்க இருக்கு. ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளின் கவனமாக இருப்பது அவசியம். மேலதிகாரிகளுடன் பழகுவதில் ஜாக்கிரதையாகவும் அளவோடும் இருப்பது மிகவும் முக்கியங்க. சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நிர்வாகத்தினரை பற்றி சக ஊழியர்களுடன் தவறாக பேசாமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததாக இருக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் அல்லது பணிகள் மாற்றம் ஏற்படக்கூடும். ஒப்புக்கொள்வது நல்லது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி பகவான் மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது மிக மிக அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது.